வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம எடுத்துக்கிட்ட தலைப்ப கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம டாபிக் கடவுள்கிட்ட நாம செய்யற பொருத்தனைகள் இல்லனா தீர்மானங்கள் பத்தினது.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீக பழக்கம்.
இந்த சிந்தனைக்கான மூலம் இரவில் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு தினசரி தியான பகுதி, ஜூலை 6ஆம் தேதிக்கானது.
அதுல பிரசங்கி 5.4 வசனத்தை மையமா வச்சிருக்காங்க இல்லையா?
ஆமா, நீ தேவனுக்கு ஒரு பொருத்தனையை பண்ணினால் அதை செலுத்த தாமதிக்காதே அப்படிங்கிற வசனம்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, கிறிஸ்தவ வளர்ச்சிக்கு இந்த மாதிரி பொருத்தனைகள், தீர்மானங்கள் செய்யறது ஏன் ஒரு முக்கியமான, ஒரு தவிர்க்க முடியாத ஸ்டெப்னு இந்த குறிப்பு சொல்லுதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆமா, அதாவது இது வெறும் ஒரு ஆப்ஷன் இல்ல, இது ஒரு நெசசிட்டின்னு சொல்லுது.
இது தனிப்பட்ட வளர்ச்சி, சுய முன்னேற்றம் இதுக்கெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கோணத்தை காட்டுது, குறிப்பா அர்ப்பணிப்பு வழியா. சரி, இதை இன்னும் கொஞ்சம் டீப்பா பாப்போமா?
கண்டிப்பா. இந்த மூலத்தோட பார்வை ரொம்ப நேரடியானது. ஒருத்தர் தன்னோட பலவீனங்களை சரி செய்யணும்னு ஒரு தீர்மானம் எடுக்கணும்னே முதல்ல உணரணும்.
உணர்வே வரலேனா?
அதான். அப்படி உணரவே இல்லைன்னா அவர் கிறிஸ்தவ வளர்ச்சியோட முதல் படியை கூட இன்னும் எடுத்து வைக்கலைன்னு இது சொல்லுது. முதல்ல அந்த விழிப்புணர்வு வரணும்.
இதுல ஒரு நல்ல ஊமை கூட இருக்கு. அதாவது எதிரி தாக்கும்போது கோட்டையோட எந்த இடம் பலவீனமா இருக்கும்னு தெரியுமோ அதே மாதிரி.
ஆமா, அதே மாதிரி நமக்கு வர்ற சோதனைகள் நம்மளோட குணத்துல இருக்கிற பலவீனங்களை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுதுன்னு சொல்லுது.
அப்படி தெரிஞ்ச உடனே அதை சரி செய்யணும்னு சொல்ற மாதிரி தெரியுது.
அதேதான். அந்த சரி செய்யறது எப்படின்னு கேட்டா அதுக்கு இந்த குறிப்பு தெளிவா வழி சொல்லுது. கர்த்தர்கிட்ட தீர்மானம் பண்றது மூலமாவும் பொருத்தனைகள் செய்யறது மூலமாவும் தான்.
ஓகே.
அதாவது பலவீனத்தை ஏத்துக்கிட்டு அதை சரி செய்ய நான் முயற்சி எடுப்பேன்னு ஒரு உறுதியான வாக்கு கொடுக்கிறது.
பிரசங்கி 5.4 படி அந்த வாக்கு சீக்கிரம் நிறைவேற்றணும், தாமதிக்க கூடாது.
கரெக்ட். அதையும் இது ஞாபகப்படுத்துது.
அப்போ இந்த பார்வையில பார்த்தா ஒருத்தர் எனக்கு எந்த குறையும் இல்ல, நான் பர்ஃபெக்ட் அப்படின்னு நினைச்சா அது ஒரு விதமான பார்வை குறைபாடு மாதிரி எடுத்துக்கலாமா?
ஆமா, இந்த குறிப்பு கிட்டத்தட்ட அப்படிதான் சொல்லுது. தன்னிடத்தில் எந்த பலவீனத்தையும் கண்டுபிடிக்காதவர் உண்மையில் குருடராக இருக்கிறார், தொலைவில் பார்க்க முடியாதவராக இருக்கிறார்னு நேரடியாவே சொல்லுது பாருங்க.
ஓஹோ, அப்போ சுய பரிசோதனை எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது.
மிக முக்கியம். ஆனா அது மட்டும் போதாதுங்கிறது தான் அடுத்த பாயிண்ட்.
சரி, பலவீனங்களை கண்டுபிடிக்கிறது முதல் படி.
ஆமா.
அது மட்டும் போதுமா? அப்புறம்?
அதுதான் இதுல முக்கியமா அழுத்தப்படுற விஷயம். கண்டுபிடிச்சா மட்டும் பத்தாது. கண்டுபிடிச்ச பலவீனத்தை சரி செய்ய கர்த்தர்கிட்ட தீர்மானம் மூலமாவோ பொருத்தனை மூலமாவோ ஒரு முயற்சி எடுக்கலைன்னா எடுக்கலைன்னா அந்த குணநல வளர்ச்சியே இன்னும் ஸ்டார்ட் ஆகலைன்னு இந்த குறிப்பு ரொம்ப திட்டவட்டமா சொல்லுது.
எடுக்கலைனா?
வெறும் அறிதல் போதாது, செயல்பாடு வேணும், கமிட்மெண்ட் வேணும்.
அப்போ இந்த குணநல வளர்ச்சிங்கிறது ஒரு தொடர்ச்சியான ப்ராசஸ். அதுல முழுமை அடையும் போதுதான் ஒருத்தர் வெற்றியாளர் அப்படிங்கிற நிலைக்கு வராங்கானோ இது சொல்லுது இல்லையா?
ஆமாம்.
அப்போ பொருத்தனை பண்றதுங்கிறது ஏதோ செஞ்சா நல்லதுங்கிற விஷயம் இல்ல. இந்த குறிப்பு படி அது ஒரு கட்டாயமான தேவை, அப்படிதானே?
ஆமாம், இந்த குறிப்பு முன்வைக்கிற வாதத்தின்படி அதுதான் அடிப்படை. இது ஒரு படிநிலையை காட்டுது பாருங்க. முதல்ல பலவீனத்தை உணர்றது, அப்புறம் அதை சரி செய்ய உறுதியான அர்ப்பணிப்பு, அதாவது பொருத்தனை அல்லது தீர்மானம்.
சரி.
அதன் மூலமா குணநல வளர்ச்சியை தொடங்குதல், அப்புறம் தொடர்ந்து முயற்சி செஞ்சு முழுமையடைதல். இதுதான் வெற்றியாளராக மாறுறதுக்கான பாதைன்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு.
சரி, அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இந்த மூலத்தோட கருத்து என்னன்னா, பொருத்தனைகள்ங்கிறது வெறும் வாய் வார்த்தை இல்ல.
இல்லவே இல்ல.
அது நம்ம பலவீனங்களை நாமளே கண்டுபிடிக்கவும், முன்னேற்ற பாதையில நம்மள நாமே அர்ப்பணிக்கவும், அப்புறம் ஆன்மீகமா முதிர்ச்சி அடையவும், அதாவது வெற்றியாளராகவும் அவசியமான கருவிகள். இதுதான் சாராம்சம்னு சொல்லலாமா?
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த குறிப்போட மைய கருத்து அதுதான். ஒருவர் தாம் பலவீனங்களை சரி செய்ய தீர்மானங்களை எடுக்க முன்வரலன்னா உண்மையான குணநல வளர்ச்சி இன்னும் தொடங்கவே இல்லை. இது உங்களை ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். அதாவது இப்படி அர்ப்பணிப்பு மூலமாகவும் தீவிர சுய பரிசோதனை மூலமாகவும் வளர்ச்சி அடையணுங்கிற இந்த கருத்து, இது நீங்க கேள்விப்பட்டிருக்கிற மற்ற வளர்ச்சி அல்லது சுய முன்னேற்ற வழிமுறைகளோட எப்படி பொருந்துது, இல்லைன்னா எப்படி வேறுபடுது, இத பத்தி நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
சொல்லுங்க. இது நிச்சயமா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். குறிப்பா இந்த மூலத்தோட கருத்தை வச்சு பார்க்கும்போது. இந்த ஆழமான அலசல் இத்துடன் நிறைவடைகிறது.